இதயத்தில் பூத்த காதலே அத்தியாயம் மூன்று. காவ்யாவின் மைவிழிகள் அகல விரிவதை ரசனையுடன் பார்த்துக் கொண்டிருந்த விக்ரம் தொண்டையை செருமிக் கொண்டு பேசினான். ம் இறங்கு வீடு வந்தாச்சு. எட்டு மணி நேர தொடர் பயணத்தால் கால்கள் மரத்துப் போயிருந்தன. காவ்யா விக்ரமின் அதிகாரக் குரலுக்கு கட்டுப்பட்டு எழ முயன்றாள். ஆனால் கால்களின் மதமதப்பில் கால்கள் தரையில் பாவாமல் பின்புறமாக விக்ரமின் மடியில் விழுந்தாள். விக்ரமும் இதை எதிர்பாராததால் அனிச்சையாக அவன் கைகள் அவள் இடையை சுற்றி வளைத்து அவளைத் தாங்கின. இருவர் பார்வையும் மற்றவரின் மேல் படர்ந்த அந்த மோன நிலையை கலைத்தது விக்ரமின் தாயார் கமலா. என்னாச்சுமா காவ்யா இறங்கி கீழே வா என குரல் கொடுத்தபடி காரை நோக்கி நடந்தார். மாமியின் குரலால் நினைவுக்கு வந்த காவ்யா அவனிடமிருந்து பார்வையை விலக்க விக்ரமும் சட்டென இயல்புக்கு மாறி ச்சீ எழுந்திரு என்று அவள் கையை பிடித்து விலக்கி நிறுத்தினான். காவ்யா சேலையை சரி செய்து விட்டு மெல்ல இறங்கினாள். விக்ரம் மற்றொரு கதவை திறந்து கொண்டு இறங்கி நடந்தான். விக்ரமின் தங்கை தீபா ஆரத்தி சுற்றி அண்ணனையும் அண்ணியையும் வீட்டினுள் அழைத்துச் சென்றாள். காவ்யாவின் பெற்றோர் தன் மகளை அங்கே அவளது வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பினர். காவ்யா ஏதோ ஒரு புது உலகில் இருப்பது போல் உணர்ந்தாள். கணவனின் ஆதரவு அவளுக்கு இல்லை என்பது முந்தைய இரவே தெள்ளத் தெளிவாகி விட்டது. மாமியாரும் நாத்தனாரும் எப்படி இருக்கப் போகிறார்கள் என்று உள்ளூர உதைத்தது. விக்ரமிற்கு செல்லில் ஏதோ அழைப்பு வர அவன் பேசியபடியே வெளியே சென்றான். காவ்யா தனித்திருப்பதை உணர்ந்த தீபா அவளிடத்தில் ஓடி வந்தாள். அண்ணி இந்த புடவை உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாய் இருக்கிறது தெரியுமா? அண்ணி உங்கள் முடி பட்டு போல் எவ்வளவு நீளமாய் இருக்கிறது. எப்படி பராமரிக்கிறீங்க? என்று பேசி அவள் தனிமையை போக்கினாள். காவ்யாவிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. விக்ரம் உள்ளே வரவும் அனைவரும் சேர்ந்து இரவு உணவை முடித்தனர். அண்ணிக்கு குட்நைட் சொல்லிவிட்டு உறங்கச் சென்றாள் தீபா. கண்ணா காவ்யாவை அழைத்துக் கொண்டு உன் அறைக்கு போடா. நேரமாகி விட்டது. நாளை காலையில் கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொல்லி அவரும் உறங்கச் சென்று விட்டார். விக்ரமின் செல்லுக்கு மீண்டும் அழைப்பு வர மாடியில் முதல் அறையாக இருந்த அறையை சுட்டிக்காட்டி நீ ரூமுக்கு போ நான் இப்போது வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் செல்லுடன் வெளியே சென்றான். கருப்பு நிற கிரானைட் இழைத்த அந்த படிக்கட்டின் வழியாக மிக நிதானமாக ஏறி அவர்களது அறையை கணவன் காட்டிய அறையை அடைந்தாள் காவியா. அறை முழுவதும் பேபி புளூவும் வெள்ளை நிறமும் நிறைந்திருந்தது. அறையின் மத்தியில் வட்ட வடிவ கட்டிலும் மெத்தையும் வெல்வெட்டாலான மெத்தை விரிப்பும் அதன் மேலிருந்த இரு தலையணைகளும் அதே இரு நிறங்களின் கலவையாக இருந்தது. கதவுகளில் கைப்பிடிகளில் நடனமாடும் நங்கையின் உருவமும் இருந்தது. முகம் பார்க்கும் கண்ணாடியோ கேரள தரவாடு வீட்டு சாயலில் செதுக்கப்பட்ட பிரேமினுள் புதைந்திருந்தது.
வலது புறம் விக்ரமின் புகைப்படம் லைப் சைஸ் பிக்சராக கம்பீரமாக சுவரில் பொருத்தி இருந்தது. அதனை சுற்றி அவனது குழந்தை பருவ இளமை பருவ போட்டோக்கள் பிரேம் செய்யப்பட்டு மாட்டப்பட்டிருந்தன. அதற்கு வலது புறமாக ஒரு சோபா. அதனை பார்த்ததும் காவ்யாவுக்கு ஒரு ஆறுதல் பரவியது. அப்பாடா, இந்த ஏசி அறையில் கிரானைட் தரையின் குளிரில் அவள் கீழே தரையில் படுக்க வேண்டாம். எப்படியும் அந்த கட்டில் விக்ரமிற்கு விக்ரமிற்குத்தான். போகட்டும், இந்த சோபாவாவது கிடைத்ததே என தோன்றியது அவளுக்கு. இவ்வாறு அவள் எண்ணிக் கொண்டிருக்கும் போதே பின்னாலிருந்து யாரோ அவள் முதுகை தொடுவது போல் தோன்ற அவள் சட்டென பின்னால் திரும்பவும் மிகவும் அருகில் நின்று கொண்டிருந்த விக்ரமின் மார்பில் முட்டிக் கொண்டாள். மறு வினாடியே சுதாரித்து பின் வாங்கியவளை ஒரு சந்தேகப் பார்வையுடன் அளந்தான் விக்ரம். எதிலும் கவனம் கிடையாதா என்று சலிப்புடன் சொல்லியவாறே அறையினுள் நுழைந்தான். பதில் சொல்ல வழியில்லாமல் கணவனை தொடர்ந்தவள் எதற்கும் இருக்கட்டும் என்று ஒரு அரை அடி இடம் விட்டே நடந்தாள். அல்லது அவள் வேகமாக நடக்க அவன் இடையே எங்கேனும் நின்றுவிட மீண்டும் அவன் மேல் மோதிக் கொள்ளும்படி ஆகிவிடும். அதைவிட அவனது பரிகாசப் பார்வையும் குத்தல் பேச்சையும் எதிர்கொள்ள வேண்டும். எதற்கு வம்பு என்று முன்னெச்சரிக்கையுடனே செயல்பட்டாள் காவ்யா. பார் காவ்யா, இதுதான் நம்ம அறை. இந்த வீடு பிரெஞ்சு கட்டடக்கலையில் கட்டட கட்டப்பட்டது. நானே பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக டிசைன் செய்து கட்டியது. இந்த அறையும் அப்படித்தான். நானும் என் மனைவியும் இங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று முன்பே யோசித்து கட்டினேன். என் திட்டப்படி கட்டிடம் நன்றாக வந்துவிட்டது. ஆனால் என் வாழ்க்கை தான் எப்படியோ திசை மாறி செல்கிறது என்று அவன் ஒரு மாதிரி குரலில் சொல்ல தன்னைத்தான் கூறுகிறான் என்ற மட்டில் காவ்யா தலைகுனிந்து நின்றாள். தலையை ஒரு முறை குலுக்கியவன் சரி போகட்டும், அதோ அங்கிருப்பது உன் பகுதி. டிரஸ்ஸிங் டேபிளின் அருகே அருகிலுள்ள அலமாரியில் உனக்கு தேவையான ஐலைனர், லிப்ஸ்டிக், ஃபவுண்டேஷன் இன்னும் நிறைய இருக்கிறது. நீ என்னென்ன உபயோகிப்பாய் என்று எனக்கு தெரியாததால் என் பிஏவிடம் கேட்டு உயர் ரகத்தில் எல்லாம் வாங்கினேன். அவற்றை நீ உபயோகித்து கொள்ளலாம் என்றவனை பார்க்க காவ்யாவுக்கு பாவமாக இருந்தது. அவனுக்கு திருமண வாழ்க்கையில் பல கனவுகள் இருந்திருக்கிறது. காவ்யாவை போல் அல்ல அவன். பல ஆசைகளுடன் காவ்யாவை மணந்திருக்கிறான். ஆனால் அவற்றையெல்லாம் காவ்யாவால் எப்படி நிறைவேற்ற முடியும் என்ற யோசனையில் காவ்யா ஆழ்ந்திருக்க அவளை சொடுக்கிட்டு அழைத்தான் விக்ரம். இங்கே நீ தரையில் படுத்து சிரமப்பட வேண்டாம் என்று அவன் சோபாவை காட்டவும் தானும் அதையே நினைத்ததை எண்ணி அவளுக்கு சிரிப்பு வந்தது. இதோ பார் காவ்யா என்ற அவனது குரலில் நிமிர்ந்த காவ்யாவை அவன் உற்று நோக்கினான். எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒன்றை உனக்கு சொல்ல வேண்டும். இது நம் அறை. இங்கே யாரும் வரமாட்டார்கள். இந்த அறையினுள் நம் உறவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த கதவுக்கு வெளியே நாம் புதுமண தம்பதிகளாக கருத்தொருமித்த கணவன் மனைவியாக நடக்க சாரி நடிக்க வேண்டும். புரிகிறதா என்றவன் தொடர்ந்தான். நான் நினைத்த திருமண வாழ்க்கை வேறு. ஆனால் அம்மாவின் விருப்பத்துக்காகத்தான் உன்னை மணந்து கொண்டேன். அதனால் என் அம்மாவின் மதிப்பு எனக்கு ரொம்பவும் முக்கியம். அவங்க மனசு கோணும்படி நீ நடந்துக்க கூடாது. புரிகிறதா என்று அவன் அதட்டலாகவே முடித்தான்.
காவ்யா பதிலுக்கு பயத்தில் தலையாட்ட ஏன் மகாராணிக்கு வாய் திறந்து பதில் சொல்ல முடியாதா என்று உறுமினான். இல்லை எனக்கு புரியுது நீங்க சொன்னபடி நடந்துக்கிறேன் என்று பதறிய குரலில் கூற அதனை உள்ளூர ரசித்தவாறு அங்கிருந்து நகர்ந்தான். உனக்கு இரவில் படுக்கும் முன் பால் குடிக்கும் பழக்கம் உண்டா என்று அவளைக் கேட்க அவள் முதலில் இல்லை என்பது போல் தலையாட்டி விட்டு பின் சற்று முன் வாங்கிய வசை நினைவுக்கு வர இல்லை இல்லை என்று வேகமாக பதிலளித்தாள். அவளது இந்த செய்கை அவனை மேலும் கவர்ந்தது. மெல்ல நெருங்கி அவளருகே சென்றவன் அவள் கன்னத்தை வருடியவாறே இனிமேல் பழகிக்கொள் காவ்யா. இன்றிலிருந்து நீயும் இரவு பால் குடிக்கணும் என்று உத்தரவிட்டான். அவனது தொடுகையால் பயந்திருந்த காவ்யா வந்து எனக்கு பால் பிடிக்காது என்று இழுக்க அவளது தோள்களை தன் இரு கைகளால் பற்றி அவளை வேகமாக விலக்கியவன் ச்சே எங்கிருந்து தான் வந்தியோ என்றான் அலுப்புடன். இன்டர்காமில் அழைத்து சர்க்கரை இல்லாமல் இரண்டு கப் பால் எடுத்து வருமாறு சொன்னான். காவ்யாவுக்கு அழுகையாக வந்தது. என்னவெல்லாம் நடக்கிறது ஒரு திருமணத்தால். இப்படியெல்லாம் அவள் மாற வேண்டுமா? எல்லாவற்றையும் சகித்து போக வேண்டும் என்பது அவள் எதிர்பார்த்தது தான். ஆனால் ஒருவரின் உணவு விஷயத்தில் கூட இப்படி மற்றவர் ஆதிக்கம் செலுத்தலாமா? அவளுக்கு சிறு வயது முதலே பால் பிடிக்காது. பால்கோவா தூத் பேடா என பால் பதார்த்தங்களை கூட சேர்த்துக் கொள்ள மாட்டாள். ஆனால் இந்த இருபத்திரண்டு ஆண்டுகளில் அவள் மேல் அக்கறை கொண்ட யாருமே அவளை இவ்வாறு கட்டாயப்படுத்தியது இல்லை. அதுவும் அக்கறை இல்லை. அவளது மறுப்பினால் அவன் அவளை பழி வாங்குகிறான். காவ்யா கண்ணீரை அடக்கிக் கொண்டு குனிந்து நின்றாள். சற்று நேரத்திலேயே அழகான இரு கண்ணாடி கோப்பைகளில் பால் வந்தது. அவற்றை வெளியே சென்று வாங்கிக் கொண்டு வேலையாளை அனுப்பினான் விக்ரம். ம் இந்தா இது உனக்கு தான் குடி என்று ஒன்றை நீட்டியவன் மற்றொன்றை எடுத்து குடிக்கத் தொடங்கினான். பால் நெடி பட்டதுமே காவ்யாவுக்கு குமட்டத் தொடங்கியது. அவளது செய்கையை கவனித்த விக்ரம் ஒரு உறுமல் ஒலி எழுப்ப கையிலிருந்து வெதுவெதுப்பான பாலை கடகடவென முடித்தாள் காவ்யா. அவளிடம் இருந்து டம்ளரை வாங்கியவன் இப்போது மட்டும் எப்படி குடித்தாய் என்றான். அவளது கண்களில் நீர் கோர்த்திருந்தது. அந்த கண்களில் அவன் எப்போதும் காணும் ஏதோ ஒன்றை அப்போது தென்பட அவனையும் மறந்து அவளை முத்தமிட குனிந்தவன் சட்டென தன் நிலை புரிந்து அவளிடம் இருந்து விலகினான். நேராக ரெஸ்ட் ரூமிற்குள் நுழைந்தவன் வாஷ்பேஷனில் தண்ணீரை திறந்து அந்த குளிர்ந்த நீரால் முகத்தில் அறைந்து பலமுறை கழுவினான். பின் வெளியே வந்தவன் அவளை கண்டு கொள்ளாமலேயே நேர தன் படுக்கைக்குச் சென்றான். கதை எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.